நம்ம மல்லி இந்த மாதிரி ஒரு தவறான காரியத்தை செய்வாங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. சரி, என்ன நடந்தது வாங்க தெளிவாக பார்த்துடலாம். நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலே நிறைய தவறு செஞ்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தவறை அவங்க செஞ்சிருக்கவே கூடாது. சரி, என்ன நடந்தது வாங்க தெளிவாக பார்த்துடலாம். நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா டிரைவிங் கற்றுக்கிட்டு தனக்கு தேவையான பணத்தை வந்து தானே சம்பாரிச்சிக்கணும், யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலைக்காக போயிருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வேலையும் நல்லபடியாக நடந்துகிட்டே இருக்குது. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வருமானன்றது வந்துட்டு இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ தான் ஒரு பிரச்சனை உருவாகுது. அது யாராலும் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி தான். இந்த கேடுகெட்ட நாயி ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து தீர்த்து கட்டிட்டு நம்ம மல்லிகை பதிலாக நம்ம ரஞ்சிதாவை நம்ம தம்பிக்கு கட்டி கொடுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக ராஜேஸ்வரி வந்து பிளான் பண்ணுறாங்க. மல்லியை வந்து தீர்த்து கட்டிட்டு என் பொண்ணான ரஞ்சிதாவை நம்ம ம தம்பிக்கே கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா தான். ஏன்னா ரஞ்சிதா சொல்லி தான் நம்ம ராஜேஸ்வரியே இந்த இந்த ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனே ஃபுட் டெலிவரி மேனேஜர்கிட்ட போகிறாங்க. ஏன்னா எதுக்காக அங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி செய்கிற வேலை என்ன வேலை, ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலை. அதனால தான் ஃபுட் டெலிவரி பண்ணுற மேனேஜர்கிட்ட போகிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மேனேஜர் கேட்குறாங்க, யாரும்மா நீங்கள் உங்கள் பாட்டுக்கு திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி வராங்க, இது ஒரு ஆஃபீஸு, ஒரு அனுமதி பெற்று தான் உள்ளே வரணும்னு அந்த ஒரு சென்ஸு கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்குற போது பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி பணத்திமிரில் என்ன சொல்கிறான்னா, ஏய் உக்காரு, என்ன புதுசாக என்ன ரூல்ஸ் போடுற, நான்லாம் உன்னை விட பெரிய ஆள், என் உன்னை ஸ்டேட்டஸ் தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை மேனேஜருக்கு வேத்து விடாய்க்குது. யாரா இது பெரிய ஆளாக இருக்குமோ, நம்ம தெரிஞ்சோ தெரியாமோ இவங்கக்கிட்ட பகைச்சிக்கணுமோ, நம்ம ஆஃபீஸுக்கு ஏதாச்சும் வேட்டு வச்சுருவாங்களோ, நம்ம ஜ வேலைக்கு ஏதாச்சும் ஆப்பு வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. பயப்படுற அளவுக்கு ஒன்றும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜருக்கு தெரியவே இல்லை. ஆனால் அந்த மேனேஜரும் நல்லவன் நான் நினைக்காதீங்க, ஏன்னா அவனுக்கு பற்றி நான் பின்னாடி சொல்லுறேன். உடனே நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி பிளான் பண்ண மாதிரி மேனேஜரை போயிட்டு மீட் பண்ணிட்டாங்க. மீட் பண்ண உடனே நம்ம ரஞ்சிதா வந்து காசு எடுத்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரி அந்த காசை எடுத்து மேனேஜர்கிட்ட மூஞ்சில தூக்கி போடுறாங்க ஒரு லட்ச ரூபாயை. மேனேஜருக்கு பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா உங்கள் பாட்டுக்கு வரீங்க, காசு எடுத்து நீட்டுறீங்க, மூஞ்சில் விசாட்டுறீங்க, என்ன நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, ஏப்பா மேனேஜரு, நீ தானே ஃபுட் டெலிவரி பண்ணுற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க? ஆமாங்க, நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அதுக்காக என்ன ஏதாச்சும் தவறு நடந்ததா? தவறு நடந்திருந்தால் மன்னிச்சிக்காங்க, இந்த மாதிரி தவறுன்னு ஒரு டைம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மேனேஜர் அந்த மாதிரி சொல்லவும் ராஜேஸ்வரி இந்த போதும் நிறுத்து உன்னுடைய பொய்யான பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்ல வரான்னா, உங்கள் ஆஃபீஸில் என்னுடைய மருமக வேலை செய்கிறா, அவள் பேர் பார்த்தீங்கன்னா மல்லி, அந்த பொண்ணை வந்து எப்படியாச்சும் தீர்த்து கட்டணும், அதுக்கான ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் மட்டும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தீர்த்து கட்டுறது ஐயோ சாமிங்க வேலைக்கே வேலை வச்சிருவீங்க, ஆஃபீஸே க்ளோஸ் ஆயிரமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதில்ல, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்கள், உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், உங்கள் காலில் வந்து கெஞ்சிக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு பதறாரு கதறாரு. ஆனால் என்ன செஞ்சாலும் நம்ம ராஜேஸ்வரியும் நம்ம ரஞ்சிதாவும் அவங்கள விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. உடனே எப்படியோ என்னவோ பேசி பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம மேனேஜரை வந்து கரெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரே ஒரு மணி நேரம் மட்டும், இப்போ பத்து மணிக்கு ஆஃபீஸு நைட்டு பத்து மணிக்கு முடியுதுன்னா நீ பதினோரு மணிக்கு முடிகிற மாதிரி ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அந்த பொண்ணு எப்படியாச்சும் ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு பதினோரு மணிக்கு நான் சொல்கிற அட்ரஸுக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மேனேஜரும் காசுக்காக ஆசைப்பட்டு அந்த மல்லியை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை எக்ஸ்ட்ரா போட்டு பதினோரு மணிக்கு ஒரு பாலஞ்சு குடோனுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை நம்ம மல்லிக்கு இது ஒரு சூழ்ச்சின்னு தெரியாமல் உடனே நல்ல மாதிரியே பேசி மேனேஜர் வந்து ஒரு ஆளை வச்சு ஃபுட் டெலிவரி பண்ணுற ஒரு ஆளை வச்சு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா அக்கா இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொஞ்சம் முக்கியமான வேலைக்கா, இந்த ஃபுட் டெலிவரி இந்த ஒரு பார்சலை மட்டும் டெலிவரி பண்ணிட்டேன், எனக்கு ஆர்டர் க்ளோஸ்க்கா, இன்றைக்கான ஆர்டரு அதை என்னால் செய்ய முடியலக்கா, இந்த ஒரு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அந்த பரதேசி நாய். இருந்தாலும் நம்ம மல்லி பார்த்திங்கன்னா பாவப்பட்ட மனுஷன்றதுனால, நம்ம மல்லிக்கு பாவப்பட்ட இறக்க குணன்றதுனால நம்ம மல்லி வந்து முடியாதுப்பான்னு சொல்லாமல் சரிப்பா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லியும் ஃபுட்டை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் டெலிவரி பண்ணுறாங்க போகிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ஆயிடுச்சு. உடனே வீட்டில் என்னை தேடுவாங்களே, வீட்டுக்கு தே சொல்லியிருக்கணுமே, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு நம்ம மல்லி பதறாங்க. இருந்தாலும் சரி இந்த இவ்வளோ கிட்ட வந்துட்டோம், வீட்டில் கொடுத்துட்டு உடனே கிளம்பிடலாம், போயிட்டு ஏதோ ஒடிச்சு எக்ஸிக்யூட் சொல்லி அன்றைக்கி சமாளிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை நம்ம மல்லி வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா கதவு ஓப்பனில் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக காலிங் பில் அடிக்கிறாங்க, ஆனால் கதவு ஓப்பனில் இருக்குது. உள்ளே பார்த்தாலே யாரும் இல்லை. உடனே சடனாக ஒரு திருப்பம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா தடானு கதவை சாத்துறாங்க. யாரும் என்னன்னே தெரியல, கதவை விட்டு சாத்திட்டாங்க. கதவை சாத்தினாலும் சரிதான், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மூட்டமாக இருக்குது, மூச்சு முட்டுதுன்னு உடனே நம்ம மல்லி மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை நம்ம மல்லிக்கு என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த ப்ரோமோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.